Paul Tv பொண்டுக்கா, நான் தான் சன்னி வீட்டுக்கு வந்திருக்கிறியா, சன்னி வீட்டில் பக்கத்தில் இருக்கிற லாட்ஜில் தங்கி இருக்கிறியா, அட்ரஸ் அனுப்புடான்னு நான் சொல்கிறேன். எதுக்கு வாலண்டரியாக வந்து வாங்கி கேட்டுன்னு போகிறேன்? ஜனங்களே, வீவர்ஸு, இந்த பவுல் டிவி பொண்டுக்க இருக்கான்ல, கருணாகரன்ற பொண்டுங்க, அப்பன் பேர் தெரியாதவன். அப்பன் பேர் அவனுக்கு இனிஷியல் கிடையாது தெரியுமா? எவனுக்கு பிறந்தவன்னு தெரியாதவன். எனக்கு இப்போ வந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். என்ன நான் என்ன சொன்னேன், மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு எனக்கு கால் எனக்கு என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது சொன்னான். நானும் சொன்னேன், சரி நீ வீடியோ போட்டுரு, நீ இருக்கிற இடத்துக்கு நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பூந்தமல்லி அந்த ஹோட்டலா இல்லை சன்னி வீடா அப்படின்னு சொல்லிட்டேன். பொண்டுங்க அதை மட்டுமே சொல்ல மாட்டேன்டான். ஏன்னா போலீஸ்னாவே அவனுக்கு பயம், ஒன்றுக்கு போயிடுவான். <laughs> வேலை பார்த்துன்னு இருக்குங்க. எது பவுல் டிவி பொண்டுக்கு பவுல் அடியார் இல்லை, அது பூல் அடியார். எதுவுமே இல்லை இல்லை, அதனால தான் அந்த பூ அடியார், இல்லைன்னா பவுடர் அடியார், இல்லை மை அழகன் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஆம்பளையாக இருந்தால் எனக்கு அட்ரஸ்ஸு லொக்கேஷன் அனுப்பி சொல்லுங்கள், நான் டைரெக்டாக போய் பார்க்குறேன். ஆ, சென்னையில் தான் இருக்கிறேன்.